Hi friends, welcome to our channel A T Aari Creation. ஒரு சிஸ்டர் வந்து இந்த ரெண்டு இமேஜ் சென்ட் பண்ணி ஒரு ஆடியோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிஸ்டர், உங்களுக்கு ஒரு இமேஜ் அனுப்பியிருந்தேன் பார்த்தீங்களா, ஆரி ஒர்க் போட்ட மாதிரி. அவங்க நான் உங்களுக்கு அனுப்புன ரெண்டு ஃபோட்டோ அனுப்பி தான் போடியில் எங்கேயோ கொடுத்தாங்களாம். இதே இதில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் அந்த சாரியில் ஒன்லி காப்பர் ஜெரி மட்டும்தான் இருக்குது. காப்பர் பீடு மட்டும் வச்சு உங்களால் என்ன பண்ணி தரணுமோ பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோல்டு கலர் பீட்ஸை வச்சு அவங்க அனுப்புன பேட்டர்னே இல்லை, அந்த போட் நெக் பேட்டர்னுக்கு you neck வச்சுட்டாங்க. ஸ்லீவ் வந்து கீழே அந்த பார்டர்லாம் அவங்க கேட்கல, அந்த இதில் மட்டும் சும்மா செயின் செயினாக வர்ற மாதிரி கூட வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இப்படி சொதப்பிட்டாங்களா, அது அவங்களுக்கு பிடிக்கலையா. எனக்கு அது வேணாம், நான் என்னன்னா இதை கட்ட முடியாது. அதுவும் ஆரி ஒர்க் வந்து ஃபினிஷிங் நல்லா இல்லை, பீட்ஸ் ஃபுல்லாக நெளிஞ்சு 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 ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு அனுப்புனேன். நானே பார்த்துட்டு சத்தியமாக தச்சோம்னா அது பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கும், அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ரொம்ப மோசமாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க அமௌண்ட் தரல போல அவங்களுக்கு, இப்படி பண்ணி கொடுத்துருக்கீங்க எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு காசு தராமல் வந்துட்டாங்களாம். அதான் திரும்ப வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் சரி இருங்க நான் வேணா கேட்டு சொல்கிறேன், அவங்களுக்கு நாலாம் தேதி வெட்டிங் டேவாம், அதுக்குள்ளே எனக்கு வேணும், உங்களால் பண்ணி தர முடியுமான்னு கேட்டாங்க. சரி இருங்க வேணா நான் கேட்டு சொல்கிறேன்னு தான் நேற்று உங்களுக்கு கால் பண்ணேன். மெயின் விஷயம் காப்பர் பீட்ஸு சிஸ்டர். அதே மாதிரி நெக்கு வந்து அந்த ஓவல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை சுற்றி மட்டும் ஒரு லைன் கொடுத்தா போதும். அந்த ஓவலை சுற்றி மட்டும் ஒரு லைன் கொடுத்துருங்க. கை வந்து அந்த சேஃப் மாதிரி அந்த we safe மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும் பண்ணி கொடுங்க. கீழே அந்த கை ரவுண்டுக்கெலாம் வேண்டாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ கேட்டிங்களா? இப்போ எப்படி நான் அதை கஸ்டமைஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுதான் அதோட அவுட்புட். அவங்க சொன்ன மாதிரியே ஸ்லீவில் ஒர்க் பண்ணியிருக்கோம் சிம்பிளாக. அதுக்கப்புறம் வந்து நெக்லேயும் சேம் அவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி போட் நெக் தைக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். முக்கியமாக அவங்க சொன்ன பட்ஜெட்டில், அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன மாதிரி காப்பர் பீட் யூஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். சிஸ்டர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இதே மாதிரி ப்ளவுஸ் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா eight zero seven two one seven double three six nine இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.